வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். புலமை பரீட்சையில் பெறுபேறுகள் தொடர்பில் வெளியான தகவல். சஜித்துக்கு ஆதரவு தெரிவித்து மேடையேறியது தமிழரசு கட்சி. மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடன் பணியாற்றுவதற்கு அமெரிக்கா இணக்கம். பெருந்தோட்ட மக்களை அச்சுறுத்தி வாக்குகளை பெறுகிறார் அனுர தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் மானிப்பாயில் நடைபெற்ற சஜித் ஆதரவு மக்கள் கூட்டத்தில் வைத்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் மேடையேறினார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கு தீர்மானித்துள்ளது. இதனையடுத்து அந்த தீர்மானம் தொடர்பாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா உள்ளிட்டவர்கள் மாற்று கருத்துக்களை வெளியிட்டிருந்தாலும் அந்த தீர்மானத்தில் எந்த மாற்றங்களும் இல்லை என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் விசேட ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அத்துடன் கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்தை முற்கொண்டு செல்லும் பொறுப்பு தமக்கு இருக்கிறது என்றும் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அறிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் நேற்று யாழ்ப்பாணத்தில் மேடையேற்றி உரையாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கி அவர்களை தேசிய நீரோட்டத்தில் இணைத்துக் கொள்வதற்கான வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நுவரேலியாவில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் முடியும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 5 வருடங்களில் இந்த நாட்டில் பாரிய பொருளாதார, அரசியல், சமூக எழுச்சியை ஏற்படுத்தி திட்டமிட்டு நிவாரணம் வழங்குவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தலவாக்கலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சாதாரண பொதுமக்கள் ஏமாற்றி வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் அரசியல் கலாச்சாரமே காணப்படுகிறது. நாட்டு மக்கள் வறுமையின் காரணமாக வாழ்வதற்கு வழியின்றி தவிக்கின்றார்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் அந்த மக்களுக்கு உணவை வழங்கி வாக்குகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். அது மாத்திரமின்றி பெருந்தோட்ட மக்களை அச்சுறுத்தி வாக்குகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். பெருந்தோட்ட மக்கள் இன்று தொண்டமான்களுக்கு அஞ்சி வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு தலைமைகளுக்கு அஞ்சி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. சிறுவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தையும் அது மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை முறைமையையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை முறைமையை நோக்குமோமானால் வாழ்வதற்குரிய குடியிருப்புகள் இல்லை. மலசலக்கூட வசதிகள், வீட்டு வசதிகள் உரிய முறையில் காணப்படவில்லை. மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கான வசதி இல்லை. அது மாத்திரமின்றி பெருந்தோட்ட மக்களுக்குரிய வேதனம் வழங்கப்படுவதில்லை. தேர்தல் நெருங்கும் சந்தர்ப்பத்தின் போது மாத்திரம் ஆட்சியாளர்கள் பெருந்தோட்ட மக்களின் வேதனத்தை அதிகரிப்பதாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடும் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர்.
நபரொருவர் வாழ்க்கை நடத்துவதற்குரிய வேதனத்தை வழங்க முடியாது எனில் அந்த தொழிற்சாலையால் பெற்ற பலன் என்ன எனவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். ராஜபக்ச குடும்பத்தில் உள்ளவர்களை காப்பாற்றுவதற்காகவே ranil விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவியேற்றதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவுக்கு நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் இதன்போது தெரிவித்திருந்தார். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் இம்புல்கொட பிரதேசத்தில் பேருந்து கொண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பேருந்து கடவத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது உந்துருளில் வந்த ஒருவர் பேருந்தின் மீது ஏறியுள்ளார். இதன்போது குறித்த நபரின் பேருந்தின் சாரதிக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றியதில் சந்தேக நபர் சாரதியை எட்டி உதைத்ததாகவும் இதன்போது பேருந்து கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பேருந்தில் கவிழ்ந்த போது அதில் பயணிகள் யாரும் இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் காயமடைந்த பேருந்தின் சாரதியும் தாக்குதலை மேற்கொண்ட நபரும் சிகிச்சைகளுக்காக கம்பகா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களின் நிலை கவலைக்கிடமாக இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் யாக்கலை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தரம் 5 புலமை பரீட்சை நேற்று பிற்பகல் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சைகள் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டுக்கான பரீட்சைக்கு 3,23,841 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்ததுடன் நாடாளாவிய ரீதியில் 2849 பரீட்சை நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெற்றது. இதன்படி நேற்று நிறைவடைந்த புலமை பரீட்சையில் பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் 40 நாட்களுக்குள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மனிதர்களுக்கு இறுதிச் சடங்கு செய்வது போல வளர்ப்பு நாய்க்கும் இறுதிச் சடங்கினை செய்த சம்பவம் அனைவர் மத்தியிலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் நேற்று இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். நபரொருவரால் வளர்க்கப்பட்டு வந்த பைசா என்று அழைக்கப்படும் ரொட்வீலர் இன நாய் 18 வயதை கடந்த நிலையில் நேற்று உயிரிழந்தது. கடந்த 10 வருடங்களாக தன் பாதுகாப்பினை வழங்கின நாய்க்கு நன்றி செலுத்தும் வகையில் மனிதருக்கு செய்கின்ற இறுதிச் சடங்கை போல பைசாவுக்கும் இறுதிச் சடங்கினை நடத்தி நெகிழ வைத்துள்ளார் பைசாவின் எஜமான். இந்நிலையில் பேண்ட் பாத்தியங்கள் முழங்க பைசாவின் உடல் வட்டுக்கோட்டை பகுதியெங்கும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. அதன் பின்னர் எஜமானின் காணியில் பைசாவின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டமை அனைவரது கவனத்தையும் ஈர்க்கப்பட்டுள்ளது. இலங்கை மக்களால் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதியுடன் நெருக்கமாக பணியாற்றுவதற்காக அமெரிக்கா எதிர்பார்த்துள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி சங் தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் தளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை உறுதிப்படுத்துவது இலங்கையின் ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய மிக முக்கியமான நடவடிக்கையாகும் எனவும் குறித்த பதிவில் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த மாதத்தில் கடந்த 11 நாட்களில் மாத்திரம் 44,000க்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளார்கள். இதன்படி இந்த காலப்பகுதியில் 44,977 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார்கள். அத்துடன் பிரித்தானியா, ஜெர்மனி, சீனா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களில் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் காற்று மணத்தியாலத்துக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் கூறியுள்ளது. பிரித்தானியாவில் முன்னாள் காதலன் தொடர்ச்சியாக தொல்லை செய்து வந்த பெண்ணுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சோபி ஹார்விக் 30 வயதுடைய பெண்ணை டேவிட் ஃபாலிகோ என்ற நபர் காதலித்து வந்துள்ளார். அண்மையில் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக குறித்த பெண் மனவருத்தத்தில் இருந்துள்ளார். காதலனை இழக்க விரும்பாத அவர் டேவிட்டுக்கு 1000 முறை தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தியுள்ளார். அதனால் டேவிட் குறித்த அழைப்பை தவிர்த்துள்ளார். மேலும் டேவிட்டை கண்காணித்து வந்த அவர் டேவிட்டின் வீட்டுக்குள்ளும் அத்துமீறி நுழைந்துள்ளார். சோஃபியின் இந்த செயற்பாடுகளால் தனக்கு பாதுகாப்பின்றி உணர்வதாகவும் தனக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் டேவிட் காவல்துறையிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இந்நிலையில் சோபிக்கு ஒரு வருட சிறை தண்டனை விதித்து பிரித்தானிய நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வாட்ஸ்அப் தற்போது உலகம் முழுவதும் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற ஒரு முக்கியமான சமூக வலைதளங்களில் ஒன்றாகும். புகைப்படங்களை அனுப்புதல், அழைப்பு செய்தல், காணொலி, ஆவணங்கள் அனுப்புவது போன்ற பல்வேறு அம்சங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் உள்ளது. இந்த ஸ்டிக்கர் அனுப்புதல் மட்டுமன்றி தற்போது பணம் அனுப்பும் வசதியையும் வாட்ஸ்அப் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதனிடையே வாட்ஸ்அப் ஒரு முறை மட்டுமே பார்க்கக்கூடிய வகையில் ஒன்ஸ் வியூ என்ற புகைப்படங்களை அனுப்பும் அம்சம் ஒன்றை அறிமுகம் செய்தது. இதில் நீங்கள் ஒருவருக்கு புகைப்படத்தை அனுப்பினால் ஒரு முறை மட்டுமே பார்க்க முடியும். மீண்டும் அதனை பார்க்கவோ வேறு யாருக்கும் பகிரவோ முடியாது. ஆனால் இந்த தனியுரிமை மையமாக கொண்ட அம்சம் ஒரு பெரிய பாதுகாப்பு குறைபாட்டை கொண்டிருப்பதாக சமீபத்தில் தகவல்கள் வெளியாகியிருந்தது. டால்பெரி என்ற பாதுகாப்பு ஆராய்ச்சியாளரை இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ஒருமுறை மட்டுமே பார்க்கக்கூடிய வகையில் அனுப்பப்படும் ஒருவர் அந்த புகைப்படத்தை பார்ப்பது மாத்திரமன்றி அதை அவர்களின் சாதகத்தில் சேமிக்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். வாட்ஸ்அப் தங்களது பயனாளர்களுக்கு தவறான தனியுரிமை வழங்க முயற்சிப்பதை விட அந்த அம்சத்தை அகற்ற விடுவது சிறந்தது என்று டால்பெரி சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வாட்ஸ்அப்பில் வியூ ஒன்ஸ் என்பது தவறான தனியுரிமையின் அம்சம் என்றும் இது நிராகரிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பொதுவாக வாட்ஸ்அப் பயனாளர்கள் தாங்கள் ஒன்ஸ் வியூ அம்சத்தில் அனுப்பும் புகைப்படங்களை சேமிக்கவோ அல்லது ஸ்கிரீன்ஷாட் எடுக்கவோ முடியாது என்று நம்புகின்றார்கள். ஆனால் உண்மை அறிந்தால் இந்த அம்சத்தை தினசரி பயன்படுத்தும் பில்லியன் கணக்காய்வாளர்கள் அதிர்ச்சி அடைவார்கள். இந்நிலையில் வாட்ஸ்அப்பின் அம்சத்தில் உள்ள சிக்கலை பற்றி டோல்பெரி மோட்டா நிறுவனத்துக்கு இந்த ஆண்டில் ஆரம்பத்தில் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.